தேர்தலை பிற்போட எந்த வாய்ப்பும் இல்லை. பாராளுமன்றத்தில் அது தொடர்பில் விவாத நிலைமை இன்று ஏற்பட்டது.
දැන් මේ ජනාධිපතිවරණය පවත්වනවද නැද්ද?
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா? ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி இதனை தடுப்பதற்கு அல்லது பிற்போடுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமா? இவ்வாறு மக்கள் மத்தியில் பேசப்படுகின்றது. இது தொடர்பில் எவ்வாறான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டாலும் அவை அனைத்தும் நிறைவடைந்துவிட்டன. உயர்நீதிமன்றம் நேற்று வழங்கிய தீர்ப்பின் பின்னர் அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்பதை கூற வேண்டும்.
කොහෙත්ම ඉඩක් නැහැ.
දැන් හැමතැනම ආරංචියක් යනවා.
புதிய சட்டமன்ற தொடர்பில் அமைச்சரவையில் கலந்துரையாடப்பட்டதாக கூறப்படுகிறது. 5 வருடங்களை 6 வருடங்களாக அதிகரிப்பதற்கு சட்டமன்றை கொண்டு வருவது தொடர்பில் அமைச்சரவையில் கலந்துரையாடப்பட்டதா?
සභානායකතුමා.
ගරු ඇමතිතුමා.
එහෙම සාකච්ඡාවක් වෙලා නැහැ.
5 6 කරන්න සාකච්ඡාවක්
5 வருடங்களை 6 வருடங்களாக அதிகரிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை. அரசியலமைப்பின் பிரிவுக்கு ஏற்ப 5 வருடங்களையே வைத்திருக்க வேண்டும் என்ற நிலைப்பாடே காணப்படுகிறது.
ඕනේ කියන එක තමයි මතය වුණේ.
එහෙමනම් හොඳයි.
ජනාධිපතිතුමාටත් අවශ්‍ය නැහැ මේ කාලෙ දික් කරගන්න.
இந்த காலத்தை நீடிக்க வேண்டிய தேவை ஜனாதிபதிக்கு இல்லை. எவராலும் இதனை பொறுப்பேற்க முடியாது என்று ஓடிய போதே அவர் இதனை பொறுப்பேற்று இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துள்ளார். எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுக்கு நான் கூறுகின்றேன், 5 வருடங்களுக்கு சீல் வைக்கவே அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது.
තීන්දුව ගත්තේ අවුරුදු 5 සීල් කරන්න.